எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அமைச்சர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், இப்பொழுது வந்து விடுவார்கள். தம்பி பாண்டியன் விழா முயற்சியோடு இவ்வளவு பெரிய மண்டபத்தை பிடித்து இத்தனை பேரையும் கூட்டி நம்ம எல்லாரையும் மகிழ்ச்சி வைத்த பற்றி மிக்க மகிழ்ச்சி. அண்ணன் எஸ் பி முத்துராமன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அருள்மொழி அம்மா வந்திருக்கிறார்கள். எல்லாரும் பேசுவார்கள். மண்டபம் கொள்ளாமல் வந்திருக்கிற நீங்கள் அனைவரும் இருந்து மகிழ்வாக கேட்டு பொறுமையாக செல்ல வேண்டுகிறேன். அப்பா ராமசுப்பையா அன்பின் உருவம். ஓடியாடி திரிபவர்கள், ஓரிடத்தில் உட்கார மாட்டார்கள். கழகம், கட்சி, தொண்டர்கள் தான் அவர்களுக்கு முக்கியம். பிறகுதான் மனைவி, மக்கள். அப்பாவது நூறாவது ஆண்டு விழா கலைஞர் அவர்கள் தலைமையில் சென்னையில் நடந்தது. பெரியார், அண்ணா, கலைஞர் தான் அவர்களின் உயிர் மூச்சு. பிறகுதான் நாங்கள். காரைக்குடியில் ஒரு நாள் நானும் அம்மாவும் பாண்டியனையும் நாச்சியப்பாவையும் தூக்கி கொண்டு ஒரு திருமணத்திற்கு சென்று வந்தோம். அப்பா சாவியை பூட்டி எதிர்த்த கடையில் கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். அன்று இரவு ராமசுப்பையா அரஸ்டட் என்று கள்ளக்குடி போராட்டத்தில் சேர்ந்ததனால் அரெஸ்ட் பண்ணிவிட்டார்கள். நானும் அம்மாவும் பாண்டியனையும் நாச்சியப்பாவையும் தூக்கி கொண்டு தயாள் அம்மா அவர்கள் ஸ்டாலின் அவர்களை தூக்கி கொண்டு அப்பாவை போய் சிறையிலே பார்த்து வந்தோம். ஆனால் சிறையிலிருந்து வந்தவுடன் அப்பா அழுகிறார்கள். என்னப்பா சிறையிலிருந்து வந்து அழுகிறீங்களே, என்ன கலைஞரை விட்டுட்டு வந்துட்டேன்ப்பா அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு உண்மையானவர்கள். அப்பா இறந்தபோது கலைஞர் அவர்கள் வந்து மருத்துவமனையிலே வணங்கி கொடி போர்த்தி சென்றார்கள். அசோகன் சொல்லுவா, ஐயா எங்கேயுமே போகாதீங்க, பேசாம வீட்டில் இருங்கன்னு. அவன் எந்த பக்கமா திரும்புற நேரம் பார்த்து கீழே இறங்கி யாரையாவது கூட்டிட்டு போய் அமைச்சர்களிடம் வேலை வாங்கி கொடுத்து விடுவார்கள். பிள்ளைகள் நிறைய ரூபா கொடுப்பாங்க. எல்லாத்தையும் வாங்கி யாருக்காவது கொடுத்துட்டு ஒரு டீ கடையில் போய் டீ வாங்கி குடிச்சிட்டு என் பேரை போட்டு எழுதிக்க என்று சொல்லிவிடுவார்கள். அவ்வளவு பெரிய மனிதன். அதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. அவர்களுக்கு கட்சியும் கழகமும் தொண்டர்களும் தான் முக்கியம். கூட்டம் தான் மகர்நோம்பு பட்டலில் கூட்டம் கூட்டம் இருந்தால் சுற்றி சுற்றி வருவார்கள். ஐயா வந்துட்டாரா உட்காரு என்று எல்லாரும் சொல்வார்கள். அப்பா மேடை ஏறினதில்லை, தம்பி மேடையை விட்டு இறங்கியதில்லை.
தம்பியின் பேச்சு கேட்க அத்தனை பேரும் ஆர்வத்தோடு இருக்கிறோம். அப்பா இதை பார்த்திருந்தால் அப்பாவை பிடிக்க முடியாது. கலைஞர் நெஞ்சுக்கு நீதியில் சொல்கிறார்கள், உழைப்பு ஓர் உருவம் பெற்று ஓடியாடி வேலை செய்கிற அதிசயத்தை பார்த்திருக்கிறீர்களா? பார்க்கவில்லை என்றால் ராமசுப்பையாவை பாருங்கள். கண்ணதாசன் அவர்கள் சொல்கிறார்கள், வனவாசத்தில் ஓரிடம் நில்லான், எந்த உணர்விலும் நல்லான், அன்பு சேரிடம் சொல்லான், தீய சேர்க்கையில் செல்லான், வீரப்போரிடம் நல்லான் ராமசுப்பையன் என்று சொல்கிறார்கள். வார்த்தைகளே இல்லாத வடிவம், அன்புகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பை காட்டாத முகம் எங்கள் அப்பா மட்டும்தான். அழத் தெரிந்தவர் அல்ல, கண்ணீரில் மறைத்து வைக்க தெரிந்தவர், அன்பில்லாதவர் அல்ல, அன்பை மனதில் வைத்து சொல்லில் வைக்க தெரியாதவர், பணம் தேடுபவர் அல்ல, சிரிக்க தெரியாதவர் அல்ல, சிரிக்க செய்து செயலில் ஈடுபடுபவர், கரடு முரடானவர் அல்ல, நடிக்க தெரியாதவர் எங்கள் அப்பா ராமசுப்பையா. இந்த விழாவில் ஓடியாடி ஒரு மாத காலமாக சுவரொட்டியெல்லாம் ஒட்டி வேலை பார்த்த என் அன்பு மக்களுக்கு அம்மாவின் நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.